மைனஸ் லாக் ஹெச் ப்ளஸ் அயனினுடைய செறிவு பாருங்கள். இதை எப்படி எழுதணும்னு பாருங்கள். pH is equal to minus log base 10 minus log H plus அயனினுடைய செறிவு. இந்த இடத்துல இதுக்கு இந்த இடத்துல கேஹெச் உடைய வேல்யூ சப்ஸ்டியூட் பண்ண போகிறோம். மைனஸ் லாகு ஹெச் ப்ளஸ் அயனுடைய செறிவை சப்ஸ்டியூட் பண்ண போகிறோம். ஹெச் ப்ளஸ் அயனுடைய செறிவு என்னென்னு கண்டுபிடிச்சோம்? Kw into C divided by Kb to the whole to the power ஹாஃப்னு கண்டுபிடிச்சிருந்தோம். இப்போ நம்ம பார்க்குறதுக்கு இது எப்படி இருக்குதுன்னா, லாக் இது log m to the power என்னன்னு இருக்குது ஸ்டூடெண்ட்ஸ். இது பார்க்குறதுக்கு எப்படி இருக்குன்னா, இது லாக் எம்மு, இது வந்து என்னு. ஸோ முன்னாடி இருக்கக்கூடிய, மேலே இருக்கக்கூடிய அடுக்கை முன்னாடி கொண்டு வரணும். அப்போ என்ன வரும் அப்படின்னா, minus 1 by 2 log into Kw into C divided by கேபின்னு வரும். ஓகேவா? இது பார்க்குறதுக்கு எப்படி இருக்குது அப்படின்னா, log a into log b, Kw by KH ஏனும் சி ஒரு டேர்மாகவும் இருக்கும். இப்போ இதை தனித்தனியாக பிரித்து எழுதி இது கொண்டு வந்து போடணும் ஸ்டூடெண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா லாகு மைனஸ் ஹாஃப் அப்படியே வெளியே வச்சுக்கோங்க. இப்போ ரெண்டு வந்து பெருக்கல் வகுத்தல் இருந்தால் மைனஸ்னு போடணும், பெருக்கல் இருந்தால் கூட்டல்னு போடணும். ஸோ அப்போ log Kw plus log Kw minus log Kb plus log C. ஓகேவா? அடுத்த ஸ்டெப்பு போட போகிறோம் பாருங்கள். எப்படி போடுறேன்னு பாருங்கள். எப்படி போடுறேன்னு பாருங்கள். Equal to minus half log, minus ஹாஃபை வெளியில் வச்சுக்கோங்க. லாக் மட்டும் எடுக்கிறோம். லாக் கேடபிள்யூ பெருக்கல்ல இருந்தால், வகுத்தல்ல இருந்தால் ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணிக்கணும்? வகுத்தல்ல இருந்தால் மைனஸ் லாக் ஏ பை பினா log a minus log b. அப்போ லாக் கேடபிள்யூ பை கேபினா log Kw minus log Kb. அடுத்து இது வந்து பெருக்கல்ல இருக்குது. பெருக்கல்ல இருந்தால் log Kc, sir log C, sorry students, log சின்னு போடணும். அடுத்த ஸ்டெப்பில் இந்த மைனஸ் உள்ளே கொண்டு போயிடலாம். Minus 1 by 2 log Kw minus one by minus into minus plus 1 by 2 log Kb plus 1 by 2 log Kb minus 1 by 2 log C. ஓகேவா? அடுத்த ஸ்டெப்பில் என்ன பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு தான் தெரியுமே ஸ்டூடெண்ட்ஸ். இந்த இடத்துல நமக்கு என்னன்னு தெரியும்? இந்த இடத்துல என்னென்னு தெரியும்னா, நம்ம ஆல்ரெடி லாஸ்ட் கிளாஸில் கண்டுபிடிச்சிருந்தோம். மைனஸ் கேடபிள்யூ மைனஸ் லாக் கேடபிள்யூ என்னென்னு போட்டுக்கலாம்னா, மைனஸ் லாக் கேடபிள்யூவை வந்து கேடபிள்யூக்கு வேல்யூ கண்டுபிடிச்சா லாஸ்ட் கிளாஸில் பார்த்துருந்தோம், 7 வந்துச்சு இல்லையா? இது என்னென்னு வந்துச்சு? ஆக்சுவலி 14 by 7 minus 7 வரும். ஆக்சுவலி மைனஸ் 7 வரும். மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ் 7ஆக மாறிடும். ஸோ இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா pH is equal to P, இதனுடைய வேல்யூ வந்து பார்த்தீங்கன்னா மைனஸ் ஹாஃப் லாக் கேடபிள்யூ உடைய வேல்யூ இந்த இடத்துல டோட்டலாக பார்த்தோம்னா 7, லாஸ்ட் கிளாஸில் போட்டிருந்தோம். அடுத்த ஸ்டெப்பில் என்ன ஆகுது அப்படின்னா, இந்த மைனஸ் ஹாஃப், இந்த மைனஸ் லாக் கேபி, இதை பார்த்தீங்கன்னா ஆக்சுவலி லாக் கேபின்னு இருக்குது. லாக் கேபி அப்படிங்கிறத நாம் மைனஸ் லாக் கேபியாக இருந்தால் பிகேபின்னு போடலாம். மைனஸ் இல்லாதனால நம்ம என்ன பண்ணோம்னா மைனஸை போடுறோம். அப்போ என்னவா மாறும் அப்படின்னா minus half, அதான் மைனஸ் ஹாஃப் பிகேபின்னு மாறிடும். ஸோ மைனஸ் இருந்தால் வெறும் பிகேபி ப்ளஸ் ஹாஃப் பிகேபின்னு போடலாம். மைனஸ் இல்லாதனால மைனஸ் என்ன வரும் அப்படின்னா இந்த மைனஸ் டேர்ம், மைனஸால் இந்த டேர்மை ஃபுல்லாக பெருக்கும்போது 1 minus 1/2 பிகேபின்னு போட்டுக்கலாம். ஸோ அடுத்து இந்த இடத்துல மைனஸ் ஹாஃப் லாக் சி. ஓகேவா? நான் இந்த இடத்துல போட்டது புரியுதா ஸ்டூடெண்ட்ஸ்? வெறும் மைனஸ் லாக் கேபியாக இருந்தால் பிகேபின்னு போடலாம். ஆக்சுவலி இந்த இடத்துல ப்ளஸ் தான் வந்திருக்கு. ப்ளஸ்னால் நம்ம மைனஸ் போடணும். மைனஸ் போட்டால் தான் பிகேபிக்கு ஈக்குவலாக வரும். அப்போ மைனஸ் ஹாஃப் பிகேபி. ஸோ அப்போ பிஹெச்சுக்கு என்ன ஃபார்முலா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிஹெச்சுக்கு என்ன ஃபார்முலானா, so pH is equal to minus pH is equal to 7, pH is equal to 7 minus 1/2 pKb minus log C. புரியுதா ஸ்டூடெண்ட்ஸ்? அடுத்து பாருங்க ஸ்டூடெண்ட்ஸ், வலிமை குறைந்த அமிலம் மற்றும் வலிமை குறைந்த காரத்தின் உப்புகளை நீராற்பகுத்தல். ரெண்டுமே வலிமை குறைந்ததாக எடுத்துக்கிறோம். இப்போ கவனிங்க, இப்போ வலிமை குறைந்த அமிலம், வலிமை குறைந்த காரத்தை எடுத்துக்கிட்டு நாம் நீரார் பகுக்கிறோம். அப்படி நீரார் பகுக்கு இப்போ வலிமை குறைந்த அமிலம் என்ன அமிலம் எடுத்துக்கிறோம் அப்படின்னா அசிட்டிக் அமிலம் எடுத்துக்கிறோம். வலிமை குறைந்த அமிலம் அசிட்டிக் அமிலம், CH3COOHங்கிறது வலிமை குறைந்த அமிலம். இந்த அடுத்து வலிமை குறைந்த காரம் அமோனியம் ஹைட்ராக்சைடு எடுத்துக்கிறோம். ஸோ எடுத்துக்கும் போது என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இங்கே இருக்கக்கூடிய இதில் இருக்கிற வலிமை குறைந்த அமிலம் பகுதியளவு தான் பிரிகை அடையும். ஸோ இங்கே இருக்கக்கூடிய அசிட்டிக் அமிலம் H+ அயனியை இதுக்கு வழங்கும். அப்போ இங்கே இருக்கக்கூடிய இது அசிட்டேட் அயனியாகவும் H+ அயனியாகவும் பிரியும். இது NH4+ஆகவும் OH- அயனியாகவும் பிரியும். அப்போ என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இதில் இருக்கக்கூடிய அமிலத்தில் இருக்கக்கூடிய ஹெச்சும் இந்த OHும் சேர்ந்து நீராக போயிடும். அடுத்து ஹெச்சும் OHும் சேர்ந்து நீராக போயிடும். ஓகேவா? இந்த ஹெச்சும் OHும் சேர்ந்து நீராக போயிடும். இந்த அசிட்டேட் அயனியும் NH4உம் சேர்ந்து அமோனியம் அசிட்டேட்டாக மாறிடும். பாருங்கள் எப்படி மாறுதுன்னு பாருங்கள். அமோனியம் அசிட்டேட்டுடைய வாய்ப்பாடு CH3COONH4. So ammonium அசிட்டேட்டாக மாறிடுச்சு. இது வந்து உப்பு. ஓகேவா? அசிட்டேட் அயனியும் இந்த NH4 ப்ளஸும் சேர்ந்து அமோனியம் அசிட்டேட்டு உப்பாக மாறிடுச்சு. அடுத்து H ப்ளஸும் OH மைனஸும் சேர்ந்து H2Oவாக மாறிடுச்சு. இதுக்கு கீழே எல்லாத்துலேயும் அக்வஸ் போடணும் ஸ்டூடெண்ட்ஸ். எல்லாமே வந்து நீரிய கரைசலில் நடக்குது. ஸோ நீரில் கலந்து தான் நடக்குது. ஸோ எல்லாத்துக்கும் கீழே நம்ம அக்குவஸ் போடணும்.
புரிஞ்சுதா? இப்போ இந்த மாதிரி உருவாகும். நீர் மட்டும் திரவ நிலையில் இருக்கும். நீர் மட்டும் திரவ நிலையில் இருக்கும். ஓகேவா? ஸோ அப்போ வலிமை குறைந்த அமிலம் அசிட்டிக் அமிலம், வலிமை குறைந்த காரம் Na ammonium ஹைட்ராக்சைடோட சேரும்போது CH3COONH4+ அப்படிங்கிற வலிமை மிகுந்த உப்பு உருவா, சாரி ஸ்டூடெண்ட்ஸ், CH3COOHங்கிற வலிமை குறைந்த அமிலம் NH4OHங்கிற வலிமை குறைந்த காரத்தோட சேரும்போது CH3COONH4+ அப்படிங்கிற உப்பு உருவாகுது. இந்த உப்பு வலிமை குறைந்த உப்பு. ஏன்னா ரெண்டுமே வலிமை குறைந்த அமிலம் மற்றும் காரத்திலிருந்து உருவானதுனால CH3COONH4ங்கிறது வலிமை குறைந்த அமோனியம் உப்பு. பாருங்க, நான் இதை எப்படி எழுதுறேன்னு பாருங்க. எஸ், CH3, ஓகேவா? CH3 CH3COONH4+. So இது என்ன ஆகும்னா, நீரில் போட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், இதை கொண்டு போய் நீரில் போட்டிங்கன்னா இது வலிமை குறைந்தது. ஸோ நீர் வந்து எப்படி பிரியும்னா, நீர் வந்து H+ அயனியாகவும் OH- அயனியாகவும் பிரிகை அடைஞ்சிருக்கும். ஸோ இப்போ இந்த உப்பை கொண்டு போய் நீரில் போட்டோம்னா நீரில் இருக்கக்கூடிய, இப்போ ஃபஸ்ட்டு அசிட்டேட் அயனி, இந்த உப்பு வந்து எப்படி பிரிஞ்சிருக்கும்னா CH3COO- NH4+ஆக இருக்கும். இந்த CH3COONH4+ங்கிற உப்பை நீரில் போடும்போது நீரில் இருக்கிற H ப்ளஸ்ஸை இந்த அசிட்டேட் அயனி எடுத்துக்கும். CH3COO- அயனி நீரில் இருக்கக்கூடிய H ப்ளஸ்ஸை எடுத்துக்கிட்டு என்னவா மாறிடும்னா CH3COOH acetic அமிலமாக மாறிடும். CH3COOH acetic அமிலமாக மாறிடும். இந்த OH- மைனஸ் தனியாக வெளியேறிடும். இந்த OH- மைனஸ் கரைசல்ல இருந்து தனியாக வெளியேறிடும். ஸோ இந்த வினை இப்படியே இருக்குமானா கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் என்ன ஆகும்னா, இந்த கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் எகெயின் இந்த அசிட்டிக் அமிலம் மறுபடியும் பின்னோக்கி திரும்பும். வினை வந்து என்ன ஆகும்னா பின்னோக்கி திரும்பும். ஸோ அப்போ ஏன்னா இது வலிமை குறைந்தது, அப்படியே இருக்காது, கொஞ்சம் கொஞ்சமாக மாறிக்கிட்டே இருக்கும். மறுபடியும் இந்த அசிட்டிக் அமிலம் பிரிகை அடைந்து அசிட்டேட் அயனியாகவும் OHக்கு H ப்ளஸை கொடுத்துட்டு அசிட்டேட் அயனியாகவும் நீராகவும் மாறும். சரி, அடுத்து இந்த NH4+ இருக்கு இல்லையா, இந்த NH4+ அப்படியே இருக்குது. நான் அசிட்டேட் அயனியை மட்டும் போட்டு காமிச்சேன். நெக்ஸ்ட்டு NH4+. Next என்ன பண்ணுதுன்னு பாருங்கள். இந்த NH4+ இருக்கு இல்லையா, இந்த NH4+ நீரில் இருக்கக்கூடிய, நான் அந்த நீரை மறுபடியும் கீழே போட்டு காமிக்கிறேன். நீரில் வந்து H plus OH minus இருக்கும். அப்போ இந்த NH4+, இப்போ நான் அசிட்டேட் அயனியை சொல்லி முடிச்சிட்டேன். நெக்ஸ்ட்டு NH4+ நீரில் இருக்கக்கூடிய OH- அயனியை எடுத்துக்கும். NH4+ இந்த நீரில் இருக்கக்கூடிய OH- அயனியை எடுத்துக்கிட்டு என்னவா மாறும்னா OH மைனஸ் அயனியை எடுத்துக்கிட்டு NH4OH மாறிடும். ஓகேவா? ஸோ வலிமை குறைந்தது, அதனால் என்ன ஆகிடும்? NH4+ நீரில் இருக்கக்கூடிய OH மைனஸ் எடுத்துக்கிட்டு NH4OH மாறிடுச்சு. இந்த H+ கரைசலை தனியாக நிற்கிது. இது அப்படியே இருக்குமானா இருக்காது. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் எகெயின் இந்த வினை பின்னோக்கி திரும்பும். பின்னோக்கி திரும்புதுன்னா அமோனியம் ஹைட்ராக்சைடு H ப்ளஸுக்கு, அமோனியம் ஹைட்ராக்சைடு H ப்ளஸுக்கு OH மைனஸ் அயனியை கொடுத்துட்டு எகெயின் என்னவா மாறும்னா NH4+ ஆகவும் நீராகவும் மாறும். ஓகேவா? எஸ், இதுதான் தனியாக வினையை எடுத்து எழுதி காமிச்சிருப்பாங்க, கவனிங்க. இப்போ என்ன ஆகுதுன்னா அசிட்டேட், இப்போ NH4+ அயனி நம்ம நீரில் போடும்போது தனியாக எடுத்து எழுதியிருக்கிறோம். நீரில் போடும்போது நீரில் இருக்கக்கூடிய நீர் வந்து எப்படி பிரியும்னா H+ OH minus அயனியாக பிரிஞ்சிருக்கும். நீரில் இருக்கக்கூடிய அந்த OH மைனஸ் இதை எடுத்துக்கிட்டு என்னவா மாறிடும் அப்படின்னா NH4OH மாறிடும். H ப்ளஸ்ஸை தனியாக விட்டுடும். இந்த வினை அப்படியே இருக்காது, எகெயின் என்ன ஆகும்னா பின்னோக்கி வினை திரும்பும். ஓகேவா? ஸோ அப்போ கரைசலின் தன்மையானது அதில் உள்ள அமிலம் அல்லது காரத்தின் வலிமையை சார்ந்தது. ஆனால் அதில் இருக்கக்கூடிய அமிலம் மற்றும் காரத்தின் வலிமையை சார்ந்தவையும். இந்த இடத்துல கேஏவினுடைய மதிப்பு கேபியினுடைய மதிப்பு, கேபி மற்றும் கேஏ, வலிமை குறைந்த அமிலத்துக்கு கேஏவும் வலிமை குறைந்த காரத்துக்கு கேபியும் கண்டுபிடிச்சோம்னா இதில் எது அதிகமாக இருக்கும்னா கேஏ அமிலத்தின் பிரிகை வீதம், அமிலத்தின் பிரிகை மாறிலியினுடைய மதிப்பு மட்டும்தான் அதிகமாக இருக்கும். ஸோ கேபியை விட, காரத்தை விட அமிலத்தினுடைய கேஏவுடைய மதிப்பு அதிகமாக இருக்கும். ஸோ அப்போ கரைசல் என்ன தன்மை உடையதுன்னா அமிலத்தன்மை உடையது. கரைசல் என்ன தன்மை உடையது? அமிலத்தன்மை உடையது. ஸோ அமிலத்தன்மை உடையதாக இருந்தால் pH மதிப்பு எப்படி இருக்கும்னா 7ஐ விட குறைவாக இருக்கும். pH மதிப்பு 7ஐ விட குறைவாக இருக்கும். 7ஐ விட குறைவாக இருந்தால் கேஏ மதிப்பு கேபியை விட அதிகமாக இருந்தால் pHனுடைய மதிப்பு 7ஐ விட குறைவாக இருக்கும். 7ஐ விட குறைவாக இருந்தால் அந்த கரைசல் அமிலத்தன்மை உடையது. ஓகேவா? இது ஒரு கேஸ். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சப்போஸ் இந்த இதில் கேஏ மதிப்பு குறைவாக இருந்து கேபியினுடைய மதிப்பு அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா அந்த கரைசல் என்ன தன்மை உடையது? கேபியினுடைய மதிப்பு அதிகமாக இருந்தால் கரைசல் என்ன தன்மை உடையதுன்னா காரத்தன்மை உடையது. என்ன தன்மை உடையது? காரத்தன்மை உடையது. ஸோ அப்போ pH மதிப்பு எப்படி இருக்கும்னா 7ஐ விட அதிகமாக இருக்கும். ஸோ அப்போ pH மதிப்பு எப்படி இருக்கும்னா 7ஐ விட அதிகமாக இருக்கும். pH மதிப்பு 7ஐ விட, ஓகேவா, 7ஐ விட அதிகமாக இருக்கும். pH மதிப்பு 7ஐ விட அதிகமாக இருந்தால் அந்த கரைசல் என்ன தன்மை உடையதுன்னா காரத்தன்மை உடையது.
அடுத்த கேஸ் பாருங்கள் ஸ்டூடெண்ட்ஸ். சப்போஸ் இதில் வந்து பார்த்தீங்கன்னா இதில் கேஏ ஈக்குவல் டு கேபியாக இருந்தால், சப்போஸ் கேஏ ஈக்குவல் டு கேபியாக இருந்தால் அந்த கரைசல் என்ன தன்மை உடையதுன்னா நடுநிலைத்தன்மை உடையது. என்ன தன்மை உடையது? நடுநிலைத்தன்மை உடையது. அப்போ பிரிகை மாறிலிக்கும் நீரார் பகுத்தல் மாறிலி, பிரிகை மாறிலி நீரார் பகுத்தல் மாறிலி கேஏ கேபி ரெண்டுக்கும் இடையே உள்ள தொடர்பை வந்து இந்த சமன்பாட்டின் மூலம் அறிவிக்கலாம். கேஏ இன்ட்டு கேபி கேஹெச் இதெல்லாம் வந்து பிரிகை மாறிலி, இது வந்து நீரார் பகுத்தல் மாறிலி. ஸோ ஈக்குவல் டு என்னவா இருக்கும்னா கேடபிள்யூவாக இருக்கும். ஓகேவா? ஸோ அப்போ Ka equal Ka into KB into KH, Ka KB KH is equal to Kw. So அப்போ கரைசலுடைய பிஹெச் மதிப்பு பார்த்தீங்கன்னா, கரைசலுடைய பிஹெச் மதிப்புக்கான வாய்ப்பாடு, கரைசலுடைய pH is equal to என்னென்னு வரும்னா 7 plus half pKa minus half பிகேபின்னு வரும். நம்ம அதில் சப்ஸ்டியூட் பண்ணோம்னா, லாஸ்ட் டைம் போட்டது மாதிரி போட்டோம்னா இந்த ஆன்சர் வரும் ஸ்டூடெண்ட்ஸ். ஓகேவா? ஸோ வலிமை குறைந்த அமிலம் மற்றும் வலிமை குறைந்த காரத்தின் உப்புகளை நீரால் பகுக்கும்போது பிஹெச்சுக்கான வாய்ப்பாடு என்ன அப்படின்னா, பிஹெச்சுக்கான வாய்ப்பாடு pH is equal to 7 plus half pKa minus log, sorry, minus half pKb. pH is equal to 7 plus log, sorry, 7 plus half pKa minus half pKb. புரியுதா ஸ்டூடெண்ட்ஸ்?